சுமார் 13 அடி உயரத்துக்கு எழுந்த சுனாமி பேரலைகள், கட்டிடங்கள் குலுங்கி ஆட, பொருட்கள் எல்லாமே செதற மக்களை பீதியில உறைய வச்சிருக்கு ரஷ்யால ஏற்பட்ட நிலநடுக்கம். சுமார் 8.8 ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில ஜப்பானுக்கும் ஹவாய்க்கும் நிலநடுக்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரஷ்யால இருக்கக்கூடிய கம்சட்கா பெனின்சுலா அப்படின்ற பகுதியில இன்னைக்கு திடீர்னு 8.8 ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டதா கூறப்படுது. அது தொடர்பான வீடியோக்கள் தான் இப்ப வெளியாகி பெரும் அதிர்ச்சியும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்திட்டு வருது. நிலநடுக்கம் அதிகப்படியான ரிக்டர் அளவுல ஏற்பட்டதால சுனாமியும் அந்த சுத்து வட்டார பகுதியில ஏற்பட்டதா கூறப்படுது. கடலோர பகுதிகளில் சுனாமி ஏற்பட்ட நிலையில கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய கட்டிடங்கள் தண்ணீர்ல முழுகக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கு. சுமார் 4 மீட்டர் உயரத்துக்கு, அதாவது 13 அடி உயரத்துக்கு கடல் அலைகள் எழுந்ததா கூறப்படக்கூடிய நிலையில அது தொடர்பான பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கு. கடந்த 10 ஆண்டுகள்ல இன்னைக்கு வந்த இந்த நிலநடுக்கம் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது அப்படின்னு அந்த ஊரு கவர்னரும் தெரிவிச்சிருந்திருக்காரு. மேலும் மக்களை பாதுகாக்கும் முயற்சியில அரசாங்கத்தினுடைய மீட்பு குழுவினரும் ஈடுபட்டுட்டு வராங்க. அதே போல ஜப்பான் மற்றும் ஹவாய் உட்பட இந்த பகுதிகளுக்கும் நிலநடுக்கம் மற்றும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில தான் ஜப்பானுடைய ஹொக்காய்டோ அப்படின்ற பகுதியில சுமார் 1 அடி உயரத்துக்கு சுனாமி அலைகள் எழுந்ததா கூறப்படுது. 3 மீட்டர் அளவுக்கு இந்த சுனாமி அலைகள் எழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில 30 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த பகுதியில சுனாமி அலைகள் எழுந்திருக்கு. பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதிகளில் சுனாமிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய நாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. அதன்படி அமெரிக்காவும் இப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கு. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மக்களை பாதுகாப்பா இருக்க சொல்லி ஒரு எச்சரிக்கை பதிவையும் வெளியிட்டிருக்காரு. இப்படி அதிகப்படியான அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில கட்டிடங்கள் குலுங்கி பொருட்கள் சிதறக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகியிருக்கு. நிலநடுக்கமும் அதன் அதிர்வால ஏற்பட்ட சுனாமியாலையும் ரஷ்யாவுல பெரும் பதட்டமான சூழல் நிலவிட்டு வருது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.